ஆம்பூர் அருகே தனியார் பேருந்தில் ஆபத்தான முறையில் படிக்கட்டில் பயணம் செய்யும் பள்ளி மாணவர்கள், கூடுதல் பேருந்து இயக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் இருந்து உமாராபாத் வழியாக பேரணாம்பட்டு செல்லக்கூடிய தனியார் பேருந்தில் பள்ளி மாணவர்கள் படிக்கட்டில் தொங்கியபடி ஆபத்தான முறையில் பயணம் செய்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வைரலாகி வருகின்றது. இந்த சம்பவம் பெற்றோர் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தி வரும் நிலையில் ஆம்பூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பல கிராமங்களில் இருந்து காலணி மற்றும் தோல் தொழிற்சாலைகளுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்கின்றனர். அதேபோல் பள்ளி கல்லூரி மாணவர்களும் வந்து செல்வதால் தொழிலாளர்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மாலை 5 மணி முதல் 6 மணி வரை இடைப்பட்ட நேரத்தில் வீடுகளுக்கு செல்வதால் அந்த நேரத்தில் போதுமான பேருந்து வசதிகள் இல்லாததால் பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் இதுபோன்ற படிக்கட்டில் பயணம் செய்யும் அவலநிலை ஏற்படுகிறது. மேலும் இதுபோன்ற பேருந்து வசதி இல்லாத பகுதிகளில் போக்குவரத்து துறை மற்றும் மாவட்ட நிர்வாகத்திற்கு அப்பகுதி மக்கள் கூடுதல் பேருந்து இயக்க கோரிக்கை வைத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டுகின்றனர்.